நடிகர் விஜய் அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம்தான் தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தோற்றுவித்து தன்னுடைய அரசியல் வருகையை உறுதி செஞ்சார். அதில் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன், ஏற்கனவே இருக்கிற ஒரே ஒரு கமிட்மெண்ட்டு தளபதி 69 அந்த படத்தை மட்டும் முடிச்சுட்டு முழுக்க முழுக்க அரசியல் பணி தான், 2026 சட்டமன்ற தேர்தல் தான் என்னுடைய இலக்கு அப்படிங்கிறதையும் ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருந்தார். ஆனால் அப்படி கட்சி ஆரம்பித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அதுக்கப்புறம் வேறு எந்தவித அரசியல் மேடைகளையும் அவர் வந்து பயன்படுத்தலை, அரசியலும் பேசலை. மீறி போனால் அவர் வழக்கமாக செய்கிற அந்த நலத்திட்ட பணிகள் எல்லாத்தையும் தொடர்ந்து இடைவிடாமல் செஞ்சுட்டு தான் இருந்தார். இப்போ அதே சமயம் தமிழக வெற்றி கழக கட்சியோட உட்கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தார். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டார் விஜய் அவர்கள். ஸோ இனிமே வந்து மக்களை சந்திப்பார், நிறைய மேடைகளை வந்து போட்டு அதில் அரசியல் பேசுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனாலும் கூட விஜய் மேலே விஜயோட ஹேட்டர்ஸ்ன்னு சொல்கிறதா இல்லை மற்ற கட்சிக்காரன்னு சொல்கிறதா இல்லை மற்ற ஹீரோக்கள் ரசிகர்கள்னு சொல்கிறது இல்லை, அவங்க எல்லாரும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் என்ன அரசியலே பேச மாட்டாரு, அரசியல்னா என்ன அப்படின்னா தப்பு செய்கிற ஆளுங்கட்சியை தைரியமாக தட்டி கேட்கணும், ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருக்காரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டே இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் விஷச்சாராயம் குடித்து பல பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அங்கே விஜய் அவர்கள் போயிருக்கவே கூடாது, அங்கே வந்து சாராயம் குடி செத்து போயிருக்காங்க, அவங்கள எதுக்கு போய் பார்க்க போறாரு அப்படிங்கிற விமர்சனம் இருந்துச்சு. அப்போ விஜய் அவர்கள் இவங்க ஏற்கனவே சொன்ன விமர்சனத்துக்கு பதிலாக தான் அப்போதைய ஆளுங்கட்சியை வந்து கண்டிச்சாரு. அதாவது போதைப் பொருளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குது, போதைப் பொருளை விட இந்த விஷச்சாராய விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக இருக்குது, இதுக்கு வந்து தமிழக அரசு தான் பொறுப்பு அப்படிங்கிறத வந்து தன்னுடைய ட்விட்டர் பதிவில் வந்து விஜய் அவர்கள் செஞ்சிருந்தார். ஆனாலும் கூட அதெல்லாம் பத்தாது, ஏன்னா வலிக்காத மாதிரி திட்டுறாரு அப்படிலாம் மறுபடியும் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இப்போதான் விஜய் அவர்கள் அரசியல் தலைவராக மாறினதுக்கு அப்புறம் அந்த மக்களை சந்திக்கும் அந்த முதல் வேலையாக அந்த கள்ளக்குறிச்சி தான் போனார். அதுவும் விஷச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களை ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்துருங்களை போய் சந்தித்தது துரதிர்ஷ்டம், அது வேற விஷயம். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் மேடைகளில் தீவிரமான அரசியல், இவங்க சொல்ல போனால் இவங்க சைடில் சொன்னால் எதிர்கட்சியோ இல்லை ஆளுங்கட்சியோ மொத்தத்தில் மற்ற கட்சிகளை வந்து சரமாரி தாக்கி பேசணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஒரு டிப்பிக்கல் அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் உருமாற ஆரம்பிச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சம்பவம் நடந்திருக்கு. நமக்கே தெரியும், விஜய் அவர்கள் 10வது மற்றும் 12வது மாணவ மாணவிகளுக்கு இந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காரு. அதை நான் அரசியல் பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு மாணவ மாணவிகள்கிட்ட வந்து நீங்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விதையும் தூவிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே ஆளுங்கட்சி திமுக அரசை வந்து மறைமுகமாக சாடிருக்காரு அப்படின்னு சொல்றதை விட நேரடியாகவே அவர் திட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்த போதைப் பொருள் விவகாரத்தை தடுப்பதற்கு ஆளுங்கட்சி தவறிவிட்டது அப்படின்லாம் நான் சொல்ல வரல.
இதற்கு இந்த மேடையை நான் யூஸ் பண்ண மாட்டேன், அதுக்கு வேற ஒரு மேடை இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ இதுலேயே வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை விமர்சனம் செஞ்சுட்டார் அப்படின்னு தான் எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா அதை மென்ஷன் பண்ணல அப்படின்னா என்ன சொல்லிக்கணும், டைரெக்டாக வந்து நம்ம பாதுகாப்பை நாம தான் உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சே நோ டு ட்ரக்ஸ் அப்படி போயிருக்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாம நடுவில் வந்து போதைப்பொருள் கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு, அதை தடுப்பதற்கு தமிழக அரசு தவறிவிட்டது அப்படின்னு நான் சொல்ல வரல அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறியாக. எது எப்படியோ மற்றவங்க எல்லாருமே நினச்ச மாதிரி விஜய் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுங்கட்சியை தாக்க ஆரம்பிச்சார். இனி முழுக்க முழுக்க அரசியல் மேடையில், அதாவது அவருடைய மாநாடுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வழக்கமான எல்லா அரசியல்வாதியும் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஆரோக்கியமான அரசியலாக இருந்தாலும் கூட இந்த தாக்குதல் அரசியல் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, கடுமையாக விமர்சனம் பண்ணுறது, ஆளுங்கட்சியோட தப்புகளை அநியாயங்களை தட்டி கேட்கறது அப்படின்னு. ஸோ அதை எல்லாத்தையும் இனி வரும் மேடைகளில் விஜய் அவர்கள் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம்.